தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் சிம்ம ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை தனித்துவமாக சிம்ம ராசிக்கு மட்டுமே வழங்கி வருகிறோம். உங்களுக்கு நமது பலன்கள் பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளவும். இதுவே நீங்கள் எங்களுக்கு தரும் ஒரு ஊக்கமாகும். இது ஒரு மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய நாள் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. இன்றைய சிம்மராசி தினப்பலன்களை இப்பொழுது தொடங்கலாம். இன்று நமது சிம்மராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது ஏழாம் இடத்தில் இருக்கும் குரு ராசியை பெறுகிறது. இது வியாழ நோக்கு எனப்படும் ஒரு நல்ல கிரக நிலையாகும். சந்திரன் ஆறாம் இடத்தில் உள்ளார். இதுவே உங்களுக்கு திருமணம் கைகூடி வந்து திருமணத்திற்கான நாட்களை குறிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான நாளாக உள்ளது. எனவே முடிந்தவரை இன்றைய தின திருமண வாய்ப்புகளை கை நழுவ விடாதீர்கள். குரு பலன் கூடி வந்துள்ளதால் இதுவே திருமணத்திற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. நீண்ட காலமாக நீங்கள் திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்களை மட்டும் கருத்தில் கொண்டு திருமணத்தை முடிவு செய்யக்கூடிய முக்கிய காரணிகளை மட்டும் ஆராய்ந்து முடிவெடுப்பது சிறப்பு. திருமணத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் நீங்கி நலம் பெறும் நாள் இன்று. இன்று உங்களது உடல் ஆரோக்கியத்தில் சற்று அலட்சியமின்றி கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இருந்து வந்த பண கஷ்டங்கள், பண பிரச்சனைகள் இன்று தீரும். இன்று உங்களுக்கு வரவுகள் அதிகரிக்கும். எனவே பணப்பிரச்சனைகள் சம்பந்தமான சில சிக்கல்கள் முடிவுக்கு வரும் நாள் இன்று. உங்களது நண்பர்களுடன் இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக உரையாடி மாலையில் மகிழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் சில விஷயங்களில் ரகசியம் காக்க வேண்டிய நாளாக உள்ளது. நீங்கள் உங்களது லட்சியத்தை நோக்கி உழையுங்கள். ஆனால் நீங்கள் வெற்றி பெற்றவுடன் மட்டுமே அதை மற்றவர்களுக்கு தெரிவியுங்கள். நீங்கள் மேற்கொண்ட தொழில் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் உங்கள் நண்பர்களுடன் உதவியால் இன்று சிறப்பானதாக அமைந்து லாபத்தை ஈட்டித்தரும். உங்களுடைய தொழில் இன்று சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்களுடன் ஒத்துப்போகாத உங்கள் நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாராக இருந்தாலும் இன்று உங்களது கருத்துக்களை ஏற்றுக்கொள்வர். நீங்கள் தியானம், மூச்சு பயிற்சி போன்றவற்றை செய்வது இன்று மன நிம்மதியை அளிக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நண்பர்களுடன் உரையாடுங்கள் மற்றும் தொழிலில் புதிய வாடிக்கையாளர்களுடன் கலந்து பேசினால் நிச்சயமாக நல்ல ஒரு நன்மைகள் கிட்டும். தொழில் முன்னேற்றம் அடையும். நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனவரவு, பணவரவு திருப்தியானதாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் பாராட்டுகளை பெறக்கூடிய நாள் இன்று. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தங்களது தந்தையின் உடல் நலனில் சிறிது அக்கறை கொள்ள வேண்டியிருக்கும். இன்றைய நாளை நீங்கள் சிறப்பானதாக பயன்படுத்த வேண்டிய நிறம் இளஞ்சிவப்பு. உங்களுடைய இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு. நன்றி நண்பர்களே. Thank you friends, have a good day. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களது ஆலோசனைகளை நான் பெரிதும் வரவேற்கிறேன். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.